Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற engineering Subordinate அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வந்து நடந்துச்சு. அந்த எக்ஸாமில் உள்ள தமிழ் கொஸ்டின் ஏற்கனவே நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்குங்க. இந்த வீடியோவில் அந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட GK கொஸ்டின் பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் பாருங்கள், நூற்றி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான காரணிகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீர், கார்பன் டை ஆக்சைடு, சூரிய ஒளி, பச்சையம். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒளிச்சேர்க்கைக்கு வந்து நீர், கார்பன் டை ஆக்சைடு, சூரிய ஒளி, பச்சையம் இதெல்லாமே தேவைப்படும். அடுத்து பாருங்கள், தனிம வரிசை அட்டவணையில் மூன்று வகையான தனிமங்களையும் கொண்டுள்ள ஒரே தொகுதி எது அப்படின்னா பி தொகுதி தனிமங்கள் தான் மூன்று வகையான தனிமங்களையும் கொண்டிருக்கும். அடுத்து நூற்றி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு கரைசலில் பிஹெச் மதிப்பு ஃபோர் எனில் அதன் ஓஹெச் மைனஸ் அயனின் செறிவு என்ன அப்படின்னா ஒன்று into ten power minus ten M அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து நூற்றி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு பொறுத்து கொடுத்துருக்காங்க. கதிரியக்க ஐசோடோப்புகள் சிகிச்சை கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கதிரியக்க sodium twenty four N A twenty four அது என்ன அப்படின்னா இதயத்தை சீராக செயல்படுத்த இது. அடுத்து கதிரியக்க அயோடின் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்று, அது எதுன்னு பார்த்தீங்கன்னா முன்கழுத்து கழலை இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கதிரியக்க இரும்பு ஐம்பத்தி ஒம்பது பார்த்தீங்கன்னா இரத்த சோகை அடையாளம் காண அது. அடுத்து வந்து கதிரியக்க பாஸ்பரஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, அது வந்து தோல் நோய் சிகிச்சை. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்து நூற்றி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. ஐநா சபையின்படி ஒரு குழந்தை என்பது எந்த வயதை நிறைவு செய்திருக்கக்கூடாது? குழந்தை அப்படிங்கிறவங்க எந்த வயதை நிறைவு செய்திருக்கக்கூடாது அப்படின்னா பதினெட்டு வயது நிறைவு செய்திருக்கக்கூடாது. பதினெட்டு வயது நிறைவடைந்தால் அவங்க வந்து குழந்தைகள் கிடையாது, குழந்தையை விட அடுத்த பருவத்தில் உள்ளவங்க அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து நூற்றி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். ஆங்கில மொழியியல் ஆய்வகங்கள் ஆறாயிரத்தி இருபத்தி ஒம்பது டேஸ்களில் அமைக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. இதெல்லாம் கரண்ட் ஈவெண்ட்ஸுங்க. இது வந்து என்னென்னா உயர் மற்றும் மேல்நிலை பள்ளி, உயர்நிலை பள்ளிகள்லையும் சரி மேல்நிலை பள்ளிகள்லையும் சரி ஆறாயிரத்தி இருபத்தி ஒம்பது ஆங்கில மொழியில் ஆய்வகங்கள் லேப் வந்து திறக்கிறோம், அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், நூற்றி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். கூற்று பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பள்ளிகளில் மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பள்ளிகளில் இடைநிலை கற்றலை தவிர்க்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னா ரெண்டுமே சரிதான். ஏன் மதிய உணவு திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் கொண்டு வந்தாங்க. அது எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா இடை பள்ளிகளில் இடையில நிற்கிறத தடுக்கிறதுக்காக, சாப்பாடு போட்டானாவது ஒரு நேரம் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக. அடுத்து தமிழ்நாடு டேஸ் கிலோமீட்டர் கடற்கரை பகுதியை கொண்டிருக்கிறது அப்படின்னா ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் கடற்கரை பகுதியை கொண்டிருக்கிறது.
அடுத்து நூற்றி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். பின் வருவனவற்றுள் குறிப்பிடப்படும் மாவட்டம் மற்றும் நீர்வீழ்ச்சிக்கான எந்த இணை சரியாக பொருத்தப்படவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தருமபுரி ஒகேனக்கல்லாம் கரெக்டு தான். நாமக்கல் ஆகாய கங்கை கரெக்டு தான். தேனிங்கிறது கும்பக்கரை கிடையாது, இது வந்து தப்பு தவறு. கோயம்புத்தூர் சிறுவாணி இதெல்லாமே கரெக்டு. அப்போ தேனி அப்படிங்கிறது தான் தவறாக பொருத்தப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அடுத்து யாருடைய பிறந்தநாள் தேசிய கல்வி நாளாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா அபுல் கலாம் ஆசாத் அவருடைய பிறந்தநாளை தான் நம்ம தேசிய கல்வி நாளாக கொண்டாடுறோம். எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னா நவம்பர் பதினொன்றாம் தேதி கொண்டாடுறோம். இந்த தேதியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே முக்கியமானது. அடுத்து நூற்றி பதினொன்றாவது கொஸ்டின் பாருங்கள். ஆலன் ஆக்டேவின் ஹியூம் எந்த ஆண்டு சென்னையில் பிரம்ம ஞான சபையின் கூட்டம் ஒன்றிற்கு தலைமை தாங்கினார்? டிசம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் தலைமை தாங்கினார். ஓகேங்களா? அடுத்து நான் நாத்திகன் ஏன் என எழுதியவர் யார் அப்படின்னா பகத்சிங். இதெல்லாம் ரொம்பவே முக்கியமான கொஸ்டின். நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோருக்கு இதை எதிர்பார்க்கலாம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் காமராஜருக்கு வழங்கப்பட்ட விருதின் பெயர் என்ன அப்படின்னா பாரத ரத்னா விருது. ஓகேங்களா? பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க. அடுத்து வந்து ரவீந்திரநாத் தாகூர் தனது அரச பட்டத்தை துறந்த நிகழ்ச்சி எதில் கொடு எந்த நிகழ்ச்சியினால் அவர் வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட அரச பட்டத்தை நே வேண்டாம் அப்படின்னு திருப்பி கொடுத்தார் அப்படின்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலையினால தான் அவர் வந்து தன்னுடைய அரச பட்டத்தை திருப்பி கொடுத்தார். அடுத்து நூற்றி பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். யார் ஒருவருடைய உயிரை யமன் கூட பறிக்க தயங்குவான் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா கொல்லாதவன். அதாவது ஒரு உயிர், எந்த உயிரையும் கொல்லாதவனை பார்த்து யமன் கூட அவருடைய உயிரை பறிப்பதற்கு தயங்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, நல்ல குடும்பத்திற்கு அணிகலன்களாக வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னா நல்ல குழந்தைகளை குறிப்பிடுறார். நல்ல குடும்பத்திற்கு அணிகலன்கள் யார் அப்படின்னா அந்த குடும்பத்தில் உள்ள நல்ல குழந்தைகள். அடுத்து பாருங்க, அருள் என்னும் குழந்தைக்கு வள்ளுவர் எதனை செவிலித்தாயாக ஒப்பிடுகிறார்? அருள் என்னும் குழந்தைக்கு வள்ளுவர் எதனை செவிலித்தாயாக ஒப்பிடுகிறார் அப்படின்னா செல்வம். செல்வம் என்பதை செவிலித்தாயாக ஒப்பிடுகிறார். அடுத்து பாருங்க, மயக்கம் தெளிந்த மாசற்ற காட்சி உடையவருக்கு எது கிட்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா இன்பம் கிட்டும். மயக்கம் தெளிந்த மாசற்ற காட்சி உடையவருக்கு இன்பம் கிட்டும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து நூற்றி பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க, நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாதமுனி. அடுத்து நூற்றி இருபதாவது கொஸ்டின், சென்னை சென்னை வாசிகள் சங்கம் தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பாருங்க, பெரியார் ஈவேராவுடன் தொடர்பு இல்லாத இதழ் எது? தொடர்பு இல்லாத இதழ் கேட்டிருக்காங்க. தேசபக்தன் அப்படிங்கிறது அவருடைய தொடர்பு இல்லாதது.
மற்றபடி குடியரசு, புரட்சி, ரிவோல்ட்லாம் அவர் எழுதியிருந்தால் அதில் ரிவோல்ட் அப்படிங்கிறது ஒரு ஆங்கில இதழ். அடுத்து பாருங்கள், விருந்தினரின் முகத்தை எந்த மலரோடு வள்ளுவர் குறிப்பிடுகிறார் ஒப்பிடுகிறார் அப்படின்னா அனிச்ச மலர். ஓகேங்களா, அனிச்ச மலரோடு ஒப்பிடுகிறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரியான பொரு பொருந்தும் வயலை கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதலாளித்துவத்தின் தந்தை, சமத்துவத்தின் தந்தை வந்து கார்ல் மார்க்ஸ் தான், இது கரெக்டு. பற்றாக்குறை இலக்கணத்தின் ஆசிரியர் வந்து லயன்ஸ் ராபின்ஸ், இதுவும் கரெக்டு. நல இலக்கணத்தின் ஆசிரியர் ஆடம் ஸ்மித், இது வந்து தவறு. முதலாளித்துவத்தின் தந்தை ஆல்ஃபிரட் மார்ஷல், இதுவும் தவறு. ஓகேங்களா, இதில் பார்த்தீங்கன்னா முதலாளித்துவத்தின் தந்தை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆடம் ஸ்மித் வரும். ஓகேங்களா, இதுக்கு அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மற்றும் நாலு தான் சரி. ஓகேங்களா, ரெண்டாவது நாலாவது மட்டும்தான் சரியாக பொருந்திருக்கு. அடுத்து நூற்றி இருபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பெய்யும் மாதங்கள் எது அப்படின்னா அக்டோபர், டிசம்பர். இது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான், ஒரு புவியியல் கொஸ்டின். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை பெய்யும் மாதங்கள் வந்து அக்டோபர், டிசம்பர். அடுத்து இந்தியாவின் முதல் மென்பொருள் தொழிலகம் எங்கே இருக்குது அப்படின்னா டாடா கன்சல்டன்சி. டாடா கன்சல்டன்சியில் தான் முதல் மென்பொருள் தொழிலகம். ஓகேங்களா. அடுத்து வந்து இளைய பெருங்கடல் எனப்படும் பெருங்கடல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் பெருங்கடல். தென் பெருங்கடல் தான் தென் பெருங்கடல் தான் பார்த்தீங்கன்னா இளைய பெருங்கடல் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா. அடுத்து நூற்றி இருபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மிஷன் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் தொடங்கப்பட்டது. ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் மிஷன் இந்த விரிவாக்கம் கூட கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து நூற்றி இருபத்தி எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். தேசிய குடற்புழு நீக்க நாள் பற்றி சரியானவற்றை தேர்ந்தெடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேசிய குடற்புழு நீக்க தினம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அமல்படுத்தப்பட்டது. ஒன்று முதல் பத்தொம்பது வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இது பொருந்தும். இது ரெண்டுமே கரெக்டு. இது குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் ஆண்டுக்கு ஒரு முறை செயல்படுத்தப்படுகிறது. இது தவறு. ஓகேங்களா. அப்போ கூற்று ஒன்று மற்றும் இரண்டும் சரி. அடுத்து ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் சமீபத்திய லோக்சபா பொதுத் தேர்தலில் நான்கு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் செலுத்தப்பட்ட மொத்த செல்லுபடியாகும் வாக்குகளில் எத்தனை சதவீதம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னா ஆறு சதவீதம் கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும் வாக்கு. அப்போ தான் வந்து அது ஒரு தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்பட முடியும். அடுத்து நூற்றி முப்பதாவது கொஸ்டின் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரோ இத்திட்டத்தை செயல்படுத்தியது. ஏவப்பட்ட களத்தின் பெயர் என்ன அப்படின்னா L V M three. L V M three.
அடுத்து நூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாருங்க, எது சர்தார் சரோவர் திட்டத்திலிருந்து பயனடையும் மாநிலம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாப் தான் அந்த திட்டத்தில் பயனடையக்கூடிய மாநிலம் இல்லை. மற்றபடி மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான்லாம் அந்த சர்தார் சரோவர் திட்டத்தில் பயனடையக்கூடிய மாநிலங்கள். அடுத்து இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமான ஆறு எது அப்படின்னா நர்மதை. நர்மதை ஆறு தான் நீளமான ஆறு. அடுத்து நூற்றி முப்பத்தி மூணு பாருங்கள், தகவல் தொடர்புக்காக ஏவப்படும் முதல் இன்சாட் வரிசை செயற்கைக்கோள் எது அப்படின்னா இன்சாட் ஒன்று பி. ஓகேங்களா, அதுதான் முதல் முதல்ல ஏவப்பட்ட இன்சாட் வரிசை செயற்கைக்கோள் தகவல் தொடர்பிற்காக. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹரப்பா முதல் முதலில் பொது ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் வருகை தந்தவர். ஹரப்பாவிற்கு முதல் முதல்ல வருகை தந்தவர் யார் அப்படின்னா சார்லஸ் மேசன். ஆண்டு கேட்பாங்க ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து டேஸ் கரிகாலனுடைய ஆட்சியின் சிறப்பு பற்றி விரிவாக கூறுகிறது அப்படின்னா பட்டினப்பாலை. பட்டினப்பாலை தான் கரிகாலனுடைய சிறப்பை பற்றி கூறுகிறது. அடுத்து பார்த்துங்க, சரியான இணை கேட்டிருக்காங்க. மகாபாரதம் வால்மீகின்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. உமறுப்புலவர் சீறாப்பாரதம் கரெக்டு, வீரமாமுனிவர் தேம்பாவணி கரெக்டு, மணிமேகலை இளங்கோவடிகள் அது சீத்தலை சாத்தனார் வரும், இது ரெண்டும் தப்பு. அப்போ இரண்டும் மூன்றும் தான் சரி. ஆப்ஷன் எதில் இருக்குன்னு பாருங்கள், ஆப்ஷன் ஏழு இருக்குது. அடுத்து நூற்றி இருபத் நூற்றி முப்பத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள், மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி அப்படின்னா சுதந்திர உரிமை, சமய சார்பு உரிமை, அரசியலமைப்புக்கு உட்பட்ட உரிமை, இதெல்லாம் வந்து அடிப்படை உரிமைகள். சொத்து உரிமை அப்படிங்கிறது ஒரு சட்ட உரிமையாக மாறி இருக்கு. ஓகேங்களா. அடுத்து வந்து அடிப்படை உரிமைகளை எப்போது நிறுத்தி வைக்க முடியும் அப்படின்னா தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவர் ஆணையினால் வந்து நம்ம வந்து அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைக்கலாம். ஓகேங்களா, நம்ம ஏற்கனவே கான்ஸ்டியூஷனில் படிச்சிருக்கோம். அடுத்து சரியான குறிப்புகளை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ராஜமன்னார் தலைமையில் மத்திய மாநில உறவுகளை ஆரா ஆய்வு செய்ய குழு அமைத்தது அப்படிங்கிறது தவறான கூற்று. ஏன்னா அந்த ஆண்டு தவறு. அடுத்து ரெண்டாவது பாருங்க, அரசியலமைப்பின் ஏழாவது அட்டவணை மூன்று பட்டியல்களை உருவாக்கி அதிகார பகிர்வை மத்திய மாநில அரசுகளுக்கு வழங்குகின்றன. இது கரெக்டு. அதிகார பகிர்வு மத்திய மாநில உறவுகளின் அச்சாணியாக உள்ளது, இதுவும் கரெக்டு. மத்திய அரசாங்கத்தின் அதிகாரம் தேசத்தின் எல்லை முழுவதும் காணப்படுகிறது, இதுவும் கரெக்டு. ஓகேங்களா. அப்போ ரெண்டு மூன்று நாலு இதெல்லாமே கரெக்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கணக்கு கொடுத்துருக்காங்க. கணக்கு வந்து நம்ம தனி வீடியோவாக உங்களுக்கு நான் போடுறேன். ஏன்னா இந்த ஜிகேவை கூட போய் அந்த கணக்கு நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டாம். கணக்கு தனியாகவே நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். ஓகேங்களா. அடுத்து ஜிகேவை பார்ப்போம். நூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் கொஸ்டின் பாருங்கள், வளிமண்டல carbon dioxide C O two தாவரங்களுக்குள் உட்செல்லும் நிகழ்வு அப்படிங்கிறது என்ன நிகழ்வு அப்படின்னா ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிற நிகழ்வு. ஓகேங்களா, ஒளிச்சேர்க்கைங்கிற நிகழ்வு.
அடுத்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். விரிவாக்கம் கேட்டிருக்காங்க. விரிவாக்கத்திலேயே எது சரியாக பொருந்தாத இணைன்னு கேட்டிருக்காங்க. அதாவது எது தவறுன்னு கேட்காம எது சரியாக பொருந்தாத இணைன்னு கேட்டிருக்காங்க. என்சிபிஆர்சிஆர் இது வந்து தவறு. எலைசா அப்படிங்கிறது தவறு. ஓகேங்களா? மற்றபடி என்ஐடிடிஎம் அதுவும் என்ஏசிஓவும் கரெக்ட். ஓகேங்களா? பார்த்துக்குங்க. நேஷ்னல் எய்ட்ஸ் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன் இது correct. Non insulin diabetic diabetes mellitus இதுவும் கரெக்ட். ஓகேங்களா? அப்போ இதுவும் இதுவும் தப்பு. ஒன்று மூணும் தப்பு. அவங்க சரியாக பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ தவறை தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நூற்றி ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ஜிம்னோஸ்பெர்ம் திறந்த விதை தாவரங்கள் ஆகும். இது வந்து கரெக்டு. ஜிம்னோஸ்பெர்ம் தாவரங்களில் சூளானது சூர்ப்பையால் சூழப்பட்டிருக்கும். இது வந்து தவறு. இது தவறுங்கிறத விட ஏ வந்து அது சரியாக விளக்கலை. அதனால் இதுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா ஏ வந்து சரிதான், ஆனால் காரணம் வந்து தவறு. அதுக்கான காரணம் கிடையாது. அடுத்து நூற்றி ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். வெப்பத்தையும் மின்சாரத்தையும் எளிதில் கடத்தும் உலோகம் எது அப்படின்னா தாமிரம் மற்றும் வெள்ளி. வெப்பத்தையும் மின்சாரத்தையும் எளிதில் கடத்தும் உலோகம் எதுனா தாமிரம் மற்றும் வெள்ளி. அடுத்து அண்டத்தின் புவி மைய மாதிரி கொள்கையை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னா தாலமி. அண்டத்தின் புவி மைய மாதிரி கொள்கையை முன்மொழிந்தவர் யார் அப்படின்னா தாலமி. பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஒரு புள்ளியை மையமாக கொண்டு முறையான கால இடைவெளியில் மீண்டும் மீண்டும் முன்னும் பின்னுமாக இயங்கும் பொருளின் இயக்கம் என்பது அலைவு இயக்கம். ஓகேங்களா? அலைவு இயக்கம். அடுத்து முத்துலட்சுமி அம்மையார் பற்றிய சரியான பதிலை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு மருத்துவர். ஓகேங்களா? அடுத்து இனம், பாலினம், தேசிய இனக்குழு, மொழி, மதம் அல்லது வேறு தகுதி அடிப்படையை பொறுத்து மாறுபடாமல் மனிதர்களாக பிறக்கும் அனைவருக்கும் மரபாக இருக்கும் உரிமையே மனித உரிமையாகும் என கூறியது எது அப்படின்னா யுஎன்ஓ. ஓகேங்களா? அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாருங்கள். சரியான பதிலை தேர்ந்தெடுக்கும். பிரிட்டிஷ் ஆட்சியில் கல்வி கீழ்கண்டவாறு நான்கு காலகட்டங்களாக பிரிக்கப்பட்டது. ஆட்சியின் ஆரம்ப காலத்திலிருந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு வரைக்கும் கரெக்டு. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு வரைக்கும். அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். நாலுமே சரிதான். ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலுமே சரிதான். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். ஓகேங்களா? அடுத்து நூற்றி அறுபத்தி ஒன்றாவது கொஸ்டின் பாருங்கள்.
பின்வரும் பின்வரும் கூற்றுகளில் உண்மை மற்றும் தவறை குறிப்பிடுவோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரசின் நிறுவனர் ஆலன் ஆக்டிவ் ஹூம் ஆவார். இது வந்து கரெக்டு. கோபாலகிருஷ்ண கோகலே அரசியல் சீர்திருத்தங்களுக்கு எதிராக இந்திய சங்கத்தை நிறுவினார். இதுவும் கரெக்டு. வங்காள பிரிவினைக்கு எதிராக போராட்டத்தின் போது இந்தியாவில் சுதேசி இயக்கம் தோன்றியது அப்படிங்கிறது தவறு. ஓகேங்களா? அப்போ ஒன்று இரண்டு ரெண்டு சரி, மூன்று தான் தவறு. அடுத்து நூற்றி அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். சரியான கூற்று கேட்டிருக்காங்க. பெரியார் இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராக ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார் அப்படிங்கிறது சரி. சுயமரியாதை திருமணத்தை நீதி கட்சி அறிமுகப்படுத்தியது தவறு. பெரியார் பட்டத்தை வழங்கியது யுனெஸ்கோ கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா விடுதலை பத்திரிகை நான் விடுதலை பத்திரிகை ஆங்கிலத்தில் நடைபெ நடத்தினார். இதுவும் தப்பு. அவர் ரிவோல்ட் அப்படிங்கிற பத்திரிகை தான் ஆங்கிலத்தில் நடத்தினார். அப்போ ஒன்று மட்டும்தான் சரி, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்து நூற்றி அறுபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள். கட்டபொம்மன் அவங்களுடைய அந்த டயத்தில் யார் ஆங்கில ஆட்சியாளர்களாக இருந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கட்டபொம்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானர்மேன், மருது சகோதரர்கள் அப்படின்னா காலின் மெக்காலே, யூசுப் கான் அப்படின்னா கேப்டன் கேம்பல், முத்து வடுகர் அப்படின்னா கர்னல் பான்ஜோர். இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, கட்டாயம் கேட்பாங்க. நாலு மூணு ரெண்டு ஒன்று. ஓகேங்களா? நாலு மூணு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆப்ஷன் டி. அடுத்து நூற்றி அறுபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். உலக உயிர்கள் எல்லாம் யாரை கைகூப்பி வணங்கும்? உலக உயிர்கள் எல்லாம் யாரை கை கூப்பி வணங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா உயிர்களை கொல்லாத புலால் உண்ணாத மாந்தரை அவங்கள தான் வந்து கைகூப்பி வணங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பசி என்னும் கொடிய நோய் யாரை அணுகுவதில்லை என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா பகிர்ந்து உண்ணுவோரை. பகிர்ந்து உண்ணுவோரை வந்து பசி என்னும் நோய் வந்து அணுகுவது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்பவே ஒரு முக்கியமானது. நம்ம எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பசி அப்படிங்கிறதே வராது, ஏன்னா மனது நிறைவடைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து நூற்றி அறுபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தின் பொற்பனை கோட்டை என்ற இடத்தில் சங்ககால நடுகற்கள் காணப்படுகின்றன. கரெக்டு. அடுத்து அரிக்கமேடு என்ற இடம் சங்ககால துறைமுகப்பட்டினம் ஆகும். இதுவும் கரெக்டு. இந்திய கருவூலம் மற்றும் புதையல் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் வகுக்கப்பட்டது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டு தான். அடுத்து ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் திருநெல்வேலி மண்டலங்களில் சேர்ந்து காணப்படுகின்றன. இது வந்து கிடையாது, அரிக்கமேட்டில் தான் இது கிடைச்சு. ஸோ அப்போ ஒன்றாவது கூற்று, ரெண்டாவது கூற்று, மூன்றாவது கூற்று இது எல்லாமே சரி.
அடுத்து நூற்றி அறுபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி விதிப்போ வாடகை வசூலிப்பதோ இறை சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியவர் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டூடு மியான். டூடு மியான் அப்படிங்கிறது தான் வந்து நிலம் கடவுளுக்கு சொந்தம், அதனால் வரி விதிப்போ வாடகை விதிப்போ இறை சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு சொன்னவர். ஓகேங்களா, இதெல்லாம் கேட்பாங்க. அடுத்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பம்பாயில் ரகசிய வானொலி நிலையத்தை நடத்தியவர் யார் அப்படின்னா உஷா மேத்தா. உஷா மேத்தா. அடுத்து நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். இரட்டைமலை சீனிவாசன் தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களால் சிறப்பு செய்யப்பட்டார். கரெக்டு. இவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதி, சமத்துவம் மற்றும் சமூக உரிமைகள் ஆகியவற்றுக்காக போராடினார். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா. கூற்றும் காரணம் சரி, கூற்று காரணம் வந்து கூற்றின் சரியான விளக்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு தான். அடுத்து நூற்றி எழுபது, பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் கே சிங். இது அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின், அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்குங்க. அடுத்து கீழ்கண்டவற்றுள் மத்திய அரசின் பண பங்களிப்பு அளிக்காத வளங்கள் எது அப்படின்னா தலைக்கட்டு வரி. ஓகேங்களா. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் ஐஆர்டிபி, அது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஓகேங்களா. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலு மூணு ரெண்டு ஒன்று, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேங்களா. அடுத்து நூற்றி எழுபத்தி மூணு பாருங்க. இந்தியாவின் தேசிய நாள்காட்டி டேஸ் ஆகும். ஹிந்து நாள், ஒரு நிமிஷம், ஹிந்து இல்லை சக வருட நாட்காட்டி, சாரி ஹிந்து நாள்காட்டி இல்லை சக வருட நாட்காட்டி. இந்தியாவின் தேசிய நாட்காட்டி பார்த்தீங்கன்னா சக வருட நாட்காட்டி. அடுத்து நூற்றி எழுபத்தி நாலாவது கொஸ்டின் பாருங்கள். உலக பசுமை நகரம் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பெற்ற நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத். ஓகேங்களா, ஹைதராபாத். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரியான பதிலை தேர்வு செய்யும். ஜெய்நகர் குர்தா ரயில் பாதை எந்த இரு நாடுகளுக்கிடையே கையெழுத்தானது? இந்தியா, நேபாள் இந்த இரு நாடுகளுக்கு இடையே தான் வந்து ஜெய்நகர் குர்தா ரயில் பாதை கையெழுத்தானது. அடுத்து நூற்றி எழுபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். கிழக்கு கடற்கரை சமவெளி பற்றி பின்வரும் வாக்கில் எது சரியானது? கிழக்கு கடற்கரை சமவெளி கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையே அமைந்துள்ளது. இது தவறான கூற்று. மகாநதிக்கும் கிருஷ்ணாநதிக்கும் இடைப்பட்ட பகுதி வட சர்க்கார் என அழைக்கப்படுகிறது. இது கரெக்டு. கிருஷ்ணா மற்றும் காவேரி ஆற்றுக்கு இடைப்பட்ட பகுதி சோழமண்டல கடற்கரை என அழைக்கப்படுகிறது. இதுவும் கரெக்டு. ஸோ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மட்டும்தான் கரெக்ட்.
ஓகேங்களா? அடுத்து நூற்றி எழுபத்தி ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றில் சரியாக பொருந்தி உள்ளது எது அப்படின்னா உயிர்கோள காப்பகங்கள் மாநிலம் கொடுத்துருக்காங்க. சிம்ப்ளிஃபால் அப்படிங்கிறது ஒடிசா, இதுதான் சரியாக பொருந்திருக்கு. இந்த மனாஸ்லாம் பார்த்தீங்கன்னா அசாமில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், எந்த ஆற்றின் குறுக்கே சர்தார் சரோவர் திட்டம் அமைந்துள்ளது அப்படின்னா நர்மதை ஆற்றின் குறுக்கே. அடுத்து நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். பீகாரின் நாலந்தாவில் உள்ள புத்தரின் செப்பு சிலை எத்தனை அடி அப்படின்னா பதினெட்டு அடி. பதினெட்டு அடி உயரம் கொண்டது. சூர் வம்சத்தை நிறுவியவர் நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஷெர்ஷா சூர். ஓகேங்களா? இது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு பேசிக் கொஸ்டின் தான். அடுத்து நூற்றி ஐம்பத்தி ஒன்று பாருங்கள். சிவாஜியின் அஷ்ட பிரதானத்தில் தலைமை நீதிபதி என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா நியாயதீஸ். நியாயதீஸ் தான் தலைமை நீதிபதியாக அழைக்கப்பட்டாங்க. அடுத்து வந்து அக்பரின் அவையில் இடம்பெற்றிருந்த டேஸ் ஆக்ராவின் பார்வை திறனற்ற பாடகன் என பலராலும் அறியப்பட்டவர் அப்படின்னா சூர்தாஸ். சூர்தாஸ் வந்து அக்பர் அவையில் இருக்கக்கூடிய ஒரு பார்வை திறனற்ற பாடகன் அப்படின்னு பலராலும் அறியப்பட்டவர். அடுத்து வந்து பாருங்கள், பின் வருவனவர்கள் தவறான இணையை தேர்வு செய்க. கோனார்க் சிவன் கோயில் அப்படிங்கிறது தான் தவறு. பாபர் நாமா அப்படின்னா சுயசரிதை. குதுப் மினார் அப்படின்னா வெற்றி கோபுரம். முகமது இக்பால் அப்படின்னா உருது கவிஞர். இது எல்லாமே கரெக்டு தான். அடுத்து நூற்றி எண்பத்தி நாலு பாருங்கள். மாநில சட்டமன்றம் மாநில அதிகாரத்தின் உண்மையான அதிகார மையமாகும். இது வந்து கரெக்டு. முக்கியமான துறை தலைவர்களின் நியமனங்களை செய்கிறது. கீழ்கான் அப்படின்னு சொல்கிறது வந்து தவறு. கூற்று சரி, ஆனால் வந்து காரணம் தவறு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து நூற்றி எண்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்ட எந்த அதிகார வரம்பின் மூலம் இரு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனைகளை உச்சநீதிமன்றம் தீர்க்க வழிவகை செய்கிறது அப்படின்னா முதன்மை அதிகார வரம்பு, அதன் மூலியமாக. அடுத்து நூற்றி எண்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். பெண்களுக்கான மூதாதையர் சொத்துரிமை சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடைமுறைப்படுத்திய மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. ஓகேங்களா? இந்த சட்டங்கள்லாம் கேட்கறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அதிகம். தமிழ்நாடு நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாக மேக்ஸ் தான் இருக்குது. மேக்ஸ் வந்து நான் இருபத்தி அஞ்சையும் பார்ட் பார்ட்டாக ரெண்டு பார்ட்டாக உங்களுக்கு ரெண்டு வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா ஜிகேல வந்து மேக்ஸ் போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்பவே டைம் ஆகும். அதனால் மேக்ஸ் நான் தனி வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன் போடுறேன்.
இது வரைக்கும் நம்ம பார்த்து வந்து ஜிகேல உள்ள அந்த நூறு கொஸ்டினில் எழுபத்தி அஞ்சு GK கொஸ்டின் பார்த்து பார்த்தாச்சு. ஏற்கனவே இதில் உள்ள தமிழ் கொஸ்டின் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். ஏன் இந்த மாதிரி கொஸ்டின் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, வரக்கூடிய குரூப் ஃபோருக்கு பழைய கொஸ்டின்லேருந்து ரிப்பீட்டட் கொஸ்டின் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி மார்க்கை வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பழைய கொஸ்டின் அனலைஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரி இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற அனைத்து கொஸ்டினும் நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு போடுறேன். அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு thank you.